என்னடா கடையில உள்ள சாமான் பூரா காலி ஆயிருச்சு, கல்லாவில காசை காணுமே, எங்கடா?
ஆ? நாலு பேரை மாதிரி நான் வேலைக்கு போயிருந்தா இந்நேரம் நான் நல்லா இருந்திருப்பேன். எங்கேயுமே போகாமல் நீங்கள் சொன்னதுக்காக இங்கே கடையிலே உட்காந்துருக்கேன்ல. நீங்கள் இதுவும் கேட்பீங்க, இதுக்கு மேலேயும் கேட்பீங்க.
எங்கே மாமா காணோம்?
என்னப்பா என்ன?
பாட்டி, மீரா கம்போட்டு பிஸ்கட்டு எல்லாத்துலயும் 10 10 போட்டு கொடுங்க. சீக்கிரம் கொடுங்க.
தம்பி காசு.
என்னது காசா? நானும் அக்கா வாங்கிட்டு போகும்போது காசே கொடுக்க மாட்டோமே.
குண்டு பயவுல எப்படி கோர்த்து விடுது பாரு.
இப்படிதான் வியாபாரம் ஓடுதா?
மாமா இல்லைன்னு என்னை ஏமாத்து பாக்குறீங்களா? இது எங்க அக்கா கடை.
ஓ, பத்திரமே எழுதியாச்சா?
மாமா வந்தானே சொல்லுங்க, அக்கா போன் பண்ண சொன்னுச்சு.